வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த இடத்தோட ஏடு நம்பருங்க 1099ங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நம்ம இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோட் பேஸில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. 30 அடி ரோடுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகளும் இருக்குது. பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு கரெக்டாக வந்துங்க 3லேருந்து 4 சீட் எல்லாமே தார் ரோடுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடு இருக்குதுங்க. இந்த ரைட் சைடில் தெரியுது பாருங்கள், இதுதான் வந்து இடங்க. 20க்கு 60ன்னு மொத்தம் 3 சைட் இருக்குதுங்க. வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குது. அங்கே தண்ணி டேங்க் தெரியுது பாருங்கள், அதுதான் வந்துங்க தார் ரோடு. பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்குதுங்க. பஸ் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா ஒரு 200 மீட்டர்லேயே இருக்குங்க. வீடு கட்டி விற்கிறதுக்கு அருமையான இடங்க. அது போக வந்து வீடு கட்டியும் ஓன் யூஸாக இருக்கிறக்கும் நல்ல இடங்க. அது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம். மார்க்கெட் ரேட்டோட கம்மியாக தான் சொல்லிட்டு இருக்காங்க. இது ஃபுல்லாகவே வந்துருங்க வடக்கு பார்த்த மாதிரி தான் அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்துலேயே கவர்மெண்ட் பைப் கனெக்ஷனும் இருக்குதுங்க, EB கனெக்ஷனும் இருக்குது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, வாய்ப்பாளையங்க. வாய்ப்பாளையத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டரில் தான் வந்துங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த இடத்துக்கு இடத்துக்கு கேட்குற விலைங்க ஒரு சென்ட்டுக்கு வந்துங்க 5 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸட் கிடையாதுங்க. தாராளமாக வந்துங்க குறைச்சும் பேசிக்கலாம், நெகோஷியபிள் தானுங்க.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.